Praise the Lord.
உம் சித்தம் என்ன என்றெனக்கு சொல்லும் என் இயேசுவே. என் வாழ்வை உந்தன் கையில் தந்தேன், மாற்றிடும் தெய்வமே. உம் சித்தம் என்ன என்றெனக்கு சொல்லும் என் இயேசுவே. என் வாழ்வை உந்தன் கையில் தந்தேன், மாற்றிடும் தெய்வமே. மங்காத ஒளி தீபமே, என் மாணிக்க ரத்தினமே. மங்காத ஒளி தீபமே, என் மாணிக்க ரத்தினமே. உமக்காக நானும் வாழ்ந்திட வேண்டும், உம்மோடு சேர ஜெபித்திட வேண்டும். உமக்காக நானும் வாழ்ந்திட வேண்டும், உம்மோடு சேர ஜெபித்திட வேண்டும். உம் சித்தம் அறிந்திட வேண்டும், நான் உலகெங்கும் கூறிட வேண்டும். உம் சித்தம் அறிந்திட வேண்டும், நான் உலகெங்கும் கூறிட வேண்டும். மங்காத ஒளி தீபமே, என் மாணிக்க ரத்தினமே. மங்காத ஒளி தீபமே, என் மாணிக்க ரத்தினமே. உம் சித்தம் என்ன என்றெனக்கு சொல்லும் என் இயேசுவே. என் வாழ்வை உந்தன் கையில் தந்தேன், மாற்றிடும் தெய்வமே. கருத்தான பிரசங்கம் செய்திட வேண்டும், காலமெல்லாம் நான் உழைத்திட வேண்டும். கருத்தான பிரசங்கம் செய்திட வேண்டும், காலமெல்லாம் நான் உழைத்திட வேண்டும். வரங்களை பெற்றிட வேண்டும், நான் மனங்களை மாற்றிட வேண்டும். வரங்களை பெற்றிட வேண்டும், நான் மனங்களை மாற்றிட வேண்டும். மங்காத ஒளி தீபமே, என் மாணிக்க ரத்தினமே.
மங்காத ஒளி தீபமே, என் மாணிக்க ரத்தினமே, உம் சித்தம் என்ன என்றெனக்கு சொல்லும் என் இயேசுவே. என் வாழ்வை உந்தன் கையில் தந்தே மாற்றிடும் தெய்வமே. அப்பா உம் பாதம் அண்டி நான் வந்தேன், அன்போடு என்னை கண்ணோக்கி பாரும். அப்பா உன் பாதம் அண்டி நான் வந்தேன், அன்போடு என்னை கண்ணோக்கி பாரும். உயிரோடு உயிராக நாளும் உம்மோடு நான் வாழ வேண்டும். உயிரோடு உயிராக நாளும் உம்மோடு நான் வாழ வேண்டும். மங்காத ஒளி தீபமே, என் மாணிக்க ரத்தினமே. மங்காத ஒளி தீபமே, என் மாணிக்க ரத்தினமே, உம் சித்தம் என்ன என்றெனக்கு சொல்லும் என் இயேசுவே. என் வாழ்வை உந்தன் கையில் தந்தே மாற்றிடும் தெய்வமே. Amen. Praise God. Amen.